வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் 14/12/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம், அதாவது மாலை 4:43 மேல் அனைவரும் தாராளமாக கிரிவலம் செல்ல ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அந்த நேரம்தான். பௌர்ணமி விரதம் ஸ்ரீ ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து ஸ்ரீ சத்யநாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய தினம் சர்வ ஆலயங்களிலும், அனைத்து ஆலயங்களிலும் கார்த்திகை தீபம்.
இதே ஐயங்கார் அப்படின்னு சொல்லுவா. அதாவது நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம் நாமமிட்டுக்கக்கூடிய ஆலயங்கள் அனைத்திலுமே, அதாவது வைகானச அந்த பிரிவை சார்ந்த அனைவருக்கும் இன்று கார்த்திகை தீபம். இன்றைய தினம் இன்று முதல் 3 நாட்களுக்கு ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் பரமேஸ்வரருடைய கவசமானது திறக்கப்பட்டு அவருடைய பிரத்யட்சமான தரிசனம் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைப்பிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 29ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 14/12/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 25 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே விருச்சிக மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 25 நாழிகை 46 வினாடி, மாலை 4 மணி 43 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவரது குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம். 55 நாழிகை 9 வினாடி. பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷோ நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே இந்த நொடியிலேயே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின் விளைவுகளையும் நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமான உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் பௌர்ணமி கிரிவலம் இன்று மாலை 4 மணி 43 நிமிடத்திற்கு மேல் செய்ய வேண்டும். பௌர்ணமி விரதம். ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். சர்வாலய தீபம், வைகானச தீபம். இன்று முதல் 3 நாட்களுக்கு ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறக்கப்பட்டு பிரத்யட்சமான தரிசனம். இன்றைய ராகுகாலமானது காலை 9 மணி 25 நிமிடம் முதல் 10 மணி 55 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 55 நிமிடம் முதல் 3 மணி 25 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 25 நிமிடம் முதல் 7 மணி 35 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 25 நிமிடம் முதல் 8 மணி 25 நிமிடம் வரை குருஹோரை. காலை 10 மணி 55 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 25 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் கோரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த வியன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 31 நிமிடம் முதல் காலை 11 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 16 நிமிடம் முதல் மாலை 5 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 1 நிமிடம் முதல் இரவு 10 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 46 நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.